தூய்மையும் தாழ்ச்சியும் இல்லங்களில் குடிக்கொண்டுள்ள மரிய மாதாவின் அடிச்சுவட்டில் தவழுங்கள். மரியமாதா தொலைக்காட்சி.
இயேசுவே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோ.
ஆவியே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோ.
ஓ இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோ.
உம் பாதம் வைத்து பணிகின்றோம்.
உன் பாதம் வைத்து பணிகின்றோ. என்னை நோக்கி பாருங்கள். இதோ நான் உங்கள் தந்தையாக இருந்து உங்களை வழி நடத்துவேன். என்னை நோக்கி நீ குரல் கொடு, உன் குரலுக்கு நான் செவி சாய்ப்பேன். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, கை நெகிழ்வதும் இல்லை. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும் என்று சொன்ன வல்லமையான நற்கருணை ஆண்டவருடைய அருள் வரங்களுக்காக செபிக்கிற பிள்ளைகளை அவரை நோக்கி நம்பிக்கையோடு நாம் வேண்டுவோம். ஆண்டவரே, இதோ இவ்வேளையிலே உம்முடைய திருப்பாதம் வந்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் அன்பின் ஆசியால் வழிநடத்த வேண்டுகின்றோம். நாம் பாட வேண்டிய வார்த்தைகள், எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று ஏங்குகிறேன், நான் ஏங்குகிறேன். நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்கி நீங்கள் பாட வேண்டிய பல்லவி, ஆண்டவரே எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன் என்ற இந்த வார்த்தைகளை இதோ இந்த ஆலயத்திலே பெரும் இழக்கம் போல் நற்கருணை ஆண்டவருடைய சந்நிதியிலே நாம் எடுத்து கூறி நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.
எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன்.
அனைவரும் சேர்ந்து பாடுவோம்.
எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன்.
பல்வேறு ஏக்கத்தோடு கவலையோடு வந்த பிள்ளைகளை ஆண்டவரை நோக்கி பாடுங்கள்.
எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று
ஆண்டவரே, எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று நான் ஏங்கி நிற்கிறேன், கவலையோடும் துயரத்தோடும் நிற்கிற என்னை கண்ணுற்று பாரும் ஆண்டவரே என ஒப்பு கொடுப்போம்.
ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, உம்மிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என ஏக்கத்தோடு நிற்கிறேன். செங்கடலை வழியாக்கி கொடுத்தவரே, எல்லாம் வல்ல நேசரே, உம்மிடமிருந்தே எங்களுக்கு உதவி வரும் என்று பல்வேறு கவலைகளோடும் நோய்களோடு துயரங்களோடு இவ்வேளையிலே கடந்து வந்து செபிக்கிற இந்த பிள்ளைகள், ஆண்டவரே எனக்கு இரங்கும் என செபிக்கிற இந்த பிள்ளையுடைய ஏக்க குரலுக்கு செவிகொடும் ஆண்டவரே. கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்த்து, என் ஆண்டவரே, விண்ணையும் மண்ணையும் படைத்த என் கடவுளே, செங்கடலை வழியாக்கி கொடுத்தவரே, உம்மிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று ஏக்கத்தோடு செபிக்கும் பிள்ளைகளுக்கு நீரே பாதை கொடுத்து வழி நடத்துவீராக.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, உம்மிடமிருந்தே எனக்கு உதவி வரும். செங்கடலை
ஆக்கி கொடுத்தவரே,
கொடுத்தவரே, உம்மிடமிருந்து எனக்கு உதவி வரும்.
எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று
எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன்.
தண்ணீரை ரசமாக்கி கொடுத்தவரே, உம்மிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அப்பங்களை பலுகச் செய்து கொடுத்தவரே, உம்மிடமிருந்தே எனக்கு உதவி வரும். என் நற்கருணை ஆண்டவரே, என் குடும்பத்திலே ஒரு அதிசயம் நடக்காதோ? வேதனையோடும் துன்பங்களோடு வந்த என்னை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க மாட்டீரோ? வல்லமையோடு பல்வேறு மறுபெரும் காரியங்களை செய்த என் இயேசுவே எனக்கு இரங்கும் என நம்பிக்கையோடு நாம் வேண்டுவோம்.
தண்ணீரை ரசமாக்கி தந்தவரே, உம்மிடமிருந்து எனக்கு உதவி வரும். அப்பங்களை பலுக செய்து கொடுத்தவரே, உம்மிடமிருந்து எனக்கு உதவி வரும்.
கரம் ஏந்தி அவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கிருந்து எனக்கு உதவி கிடைக்கும் என பெரும் தொலைவிலிருந்து கடந்து வந்த ஒரு பிள்ளை, ஆண்டவரே, ஏதோ வேளையிலே உம்முடைய சந்நிதியில் செபிக்கிற என்னை ஆசீர்வதியும்.
எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன்.
காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டவரே, என் பிள்ளைகள் பயணிக்க வேண்டும், அமைதியாக இரு என சொல்லி காற்றையும் கடலையும் கடிந்த என் நேசரே, முடவரை நடமாட வைத்தவரே, தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என சொன்ன வேளையிலே இரக்கம் காட்டிய ஆண்டவரே, இதோ உம்முடைய உதவிக்காக, உம்முடைய பெரும் உதவிக்காக, உம்முடைய பேரருளுக்காக நம்பிக்கையோடு என் இயேசுவே, என் நேசரே என உம்மை நோக்கி செபிக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய இரக்கத்தை பொழியுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே.
காற்றையும் கடலையும் கடிந்தவரே, உம்மிடமிருந்து எனக்கு உதவி வரும். முடவரை நடமாட வைத்தவரே, உம்மிடமிருந்து எனக்கு உதவி வரும்.
நம்பிக்கையோடு எங்கிருந்து எனக்கு உதவி வரும் ஆண்டவரே, ஒரு ஏழையின் குரலை கேளும் என சொல்லி இந்த ஆலயத்திலே நம்பிக்கையோடு செபிக்கிற பிள்ளைகளுக்கு நீர் இரக்கம் காட்டுவீராக.
எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று ஏங்குகின்றேன், நான் ஏங்குகின்றேன்.
ஆண்டவரே, நாங்கள் எங்கே போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் அல்லவா இருக்கின்றன. வாழ்வு தரும் உன்ன வார்த்தைகளை கொடுப்பவரே, உம்மிடமிருந்தே எனக்கு உதவி வரும் ஆண்டவரே. ஏதோ கல்லறை அடைத்து வைக்க முடியாமல் மூன்றாம் நாள் உயிர் பெற்று எழுந்தவரே, உயிர்ப்பின் உன்னத ஆண்டவரே, உம்மிடமிருந்தே எனக்கு உதவி வரும் என்று சொல்லி சமாதானத்திற்காக, அன்பிற்காக, நல்வாழ்வுக்காக, தொழில் வளத்திற்காக நம்பிக்கையோடு செபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண் பாரும் ஆண்டவரே.
வாழ்வு தரும் வார்த்தைகளை கொடுப்பவரே, உம்மிடமிருந்து எனக்கு உதவி வரும். மூன்றாம் நாள் உயிர் பெற்று எழுந்தவரே, உம்மிடமிருந்து எனக்கு உதவி வரும்.
கரம் நீட்டி கரம் விரித்து இந்த நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்கி, ஆண்டவரே, உம்முடைய பெரும் உதவிக்காக கடந்து வந்த பிள்ளையின் ஏக்க குரலை கேளும் ஆண்டவரே.
இங்கிருந்து
உம்முடைய சந்நிதியை தேடி வந்து செபிக்கிற இந்த பிள்ளையின் மீது இரக்கமையும் ஆண்டவரே. வல்லவரே, உம்முடைய பேரருளை பொழிந்து என்னுடைய பிள்ளையை நலப்படுத்தும் ஆண்டவரே. தோல் நோயினால், பல்வேறு வகையான நோயினால் வேதனைப்படுகிற குழந்தைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தடைகளை அகற்றும் ஆண்டவரே. தொழிலுக்கு சென்றால் தொழில் இல்லை என வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை நீ நலப்படுத்தும் ஆண்டவரே. கண்ணீரோடு இந்த நாளை ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை உம் ஆசீர்வாதங்களால் நிரப்பும் ஆண்டவரே. இது வழிபாட்டிற்காக எண்ணற்ற தயாரிப்புகளை செய்கிற இத்திருத்தல மக்கள் மீது உம்முடைய பேரிரக்கம் பொழிவதாக ஆண்டவரே. இயேசுவே, எங்களுக்கு உதவியை தாரும் ஆண்டவரே என உம்முடைய உதவிக்காக ஏக்கத்தோடு செபிக்கிற பிள்ளைகளை நீ பரிவிரக்கத்தோடு ஆசீர்வதியும். வல்லவரே, நல்லவரே, உம்மை ஆராதித்து இதோ உம்முடைய திருப்பாதத்திலே செபிக்கிற இந்த பிள்ளைகள் மீது பரிவிரக்கத்தோடு உம்முடைய ஆசியை பொழியும் ஆண்டவரே. இயேசுவே, எங்களுக்கு உதவியாக வாரும். என் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். ஆமென்.
மாண்புயருவர் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தாவீதின் மைந்தனே, மனமிரங்கும் ஐயா, உயிருள்ள தேவனே, உயிர்தாரும் ஐயா, தாவீதின் மைந்தனே, மனமிரங்கும் ஐயா, உயிருள்ள தேவனே, உயிர்தாரும் ஐயா, குணப்படுத்தும் குணப்படுத்தும் என்னை சுகப்படுத்தும்.